திரும்ப திரும்ப தவறும் கணவனை எப்படி நம்பி இருப்பது, மன்னிப்பது? நீங்கள் நல்லா இருக்கணும்னா எத்தனை தடவை தவறு பண்ணாலும் அந்த கணவனை நம்பி இருங்கம்மா, மன்னிச்சிருங்கம்மா, அப்போ தான் நீங்கள் நல்லா இருக்க முடியும். எப்படி நம்பி இருப்பது? பணம் கொடுக்குறாரா? அதனால தானே கூட சேர்ந்து வாழ்கிறீங்க. உங்கள் பிள்ளைகளை பார்த்துக்கிறாரா? நீங்கள் தங்குறதுக்கு ஒரு வீடு இருக்கா? சாப்பிட்றதுக்கு ஏதோ உணவை கொடுக்குறாரா? துணிமணி இருக்குதா? போதும் போதும் போதும். ஓகே, நான் பழி வாங்க போகிறேன், அப்படி செய்ய போகிறேன், இப்படி செய்ய போகிறேன், நான் எப்படி மன்னிக்கிறது, இப்படி இப்படிலாம் சட்டம் பேசி பொழைக்க முடியாது. நல்லா பெண்கள் புரிந்து கொண்டால் ரொம்ப நல்லது. நிறைய பெண்கள் என்னோட சண்டைக்கு வரலாம், என்னைய திட்டி திட்டி போடலாம். பட் எனிவே இதுதான், வேறு வழி கிடையாது. ஒருத்தர் சொல்லியிருக்காரு, worst advice I ever heard. அது ஆனா பெண்ணான்னு தெரியல. ஸோ மன்னித்துருங்க அப்படின்னு சொல்கிறத வேர்ஸ்ட்டுங்காரு. பட் லாங் டேர்மாக, ஷார்ட் டேர்மாக வேணாம். இது உங்களுக்கு தவறாக தெரியுமானால் லாங் டேர்ம் பெனிஃபிட்ஸ் மன்னிக்கிறது மறக்கிறதுல தான் இருக்குது. மறப்போம் மன்னிப்போம்னு சொல்கிறீங்க, நான் மறந்துட்டு மன்னிச்சிட்டேன், ஆனாலும் அவர் இத்தனை வாட்டி இருந்தார், இப்போது நான் டிவோர்ஸ் கேட்குறப்போ திரும்பியும் மன்னிச்சிடுன்னு கேட்குறாரு. அவரை எத்தனை முறை ஒரு தப்புக்கு மன்னிக்கிறது? எந்த ஒரு அஷூரன்ஸில் அவர் திரும்பி அதை பண்ண மாட்டாருன்னு நம்புறது? எதை பண்ணிட்டாரு எதை பண்ணிட்டாரு? திருப்பி திருப்பி உங்கள் வீட்டு பணத்தெல்லாம் எடுத்து கொடுக்குறாரா? உங்கள் பிள்ளைகளை கவனிக்க மாட்டேங்கிறாரா? உங்களை கவனிக்க மாட்டேங்கிறாரா? உங்களெல்லாம் கவனிக்கும்போது உங்கள் மனசு அந்த தப்பை திருப்பி திருப்பி நினச்சிங்கன்னா அந்த தப்பு ஒரு தடவை நடக்கலை, நூறு தடவை உங்கள் மனசில் நடக்குது. இப்படி பண்ணிட்டாரே, என்னை ஏமாற்றிட்டாரே, அவர் ஒரு தடவை தப்பு செஞ்சாலும் நீங்கள் அதையே விடாமல் நினச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்கள் மூளையில் அது சுற்றி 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 சூறை காற்று மாதிரி அடிச்சு நூறு மடங்கு ஆயிரம் மடங்கு உங்கள் மனசில் நடத்துது. உங்கள் நன்மைக்கு தாம்மா சொல்கிறேன், சரியா? நான் என்ன செய்வனோ அதை சொல்கிறேன். பில் கிளின்டன் ஒருத்தர் இருந்தார், அமெரிக்க ஜனாதிபதி. அவர் செய்யாத அட்டூழியம் கிடையாது. ஆனாலும் மிஸ்ஸஸ் கிளின்டன் மன்னிச்சு மறந்தாங்க, மன்னிச்சு மறந்தாங்க. ஓகே, ஸோ மன்னிக்கிறதுனால இழிவு வராதுமா, மேன்மை வரும். ஓகே.